ஹரி.
என்னம்மா?
நீ போய் மேலே குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டு வா. நான் போய் மதியானத்துக்கு உனக்கு லஞ்சு செய்கிறேன்.
சரி, ஓகேம்மா.
இன்னைக்கு கேரட் சாதம் செஞ்சிடலாம், நாளைக்கு முட்டை சாதம் செஞ்சிடலாம்.
A few minutes later.
Hari, இந்த லஞ்சு.
என்ன லஞ்சுமா?
இன்னைக்கு கேரட் சாதம் செஞ்சு கொடுத்துருக்கேன், நாளைக்கு உனக்கு முட்டை சாதம் செஞ்சு தரேன்.
ஓகேம்மா.
சரி, நீ அப்பா கூட ஸ்கூல் போயிடு, அம்மா போயிட்டு வரேன்.
ஆ, நானும் உங்க கூட வரேனே.
சரி, பேக் எடு, வா போகலாம்.
A few minutes later.
என்ன ஆம்லேட்லாம்?
சாப்பிடுங்க.
ஏம்மா ஆள் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற? அந்த பாப்பா வந்து எதனா சொல்ல போதுமே.
நீங்கள் சாப்பிடுங்க.
A few hours later.
Aunty, ஃப்ரிட்ஜில் இருக்க முட்டையை எதுக்கு எடுத்தீங்க?
மா, நான் எடுக்கலம்மா.
எடுத்தனா எடுத்தேன்னு சொல்லுங்க ஆண்டி, எதுக்கு போய் சொல்கிறீங்க?
என்னாச்சுமா?
ஃப்ரிட்ஜில் முட்டை வச்சுட்டு போயிருந்தேன் அங்கிள், ஹரிக்கு நாளைக்கு லஞ்சு செய்யறதுக்கு. அது இப்போ காணும். எடுத்தனா எடுத்தேன்னு சொல்ல வேண்டியது தானே, பொய் சொல்கிறாங்க.
சரிம்மா, நான் வாங்கிட்டு வந்துடுறேம்மா.
முட்டை எடுத்து சாப்பிட்ருக்கீங்க, இல்லைன்னு ஏன் பொய் சொல்கிறீங்க? நான் பார்த்துட்டு வந்து தான் கேட்குறேன்.
என்ன கத்திக்கிட்டே இருக்கீங்க? வெளியே வரையும் கேட்குது.
ஹரிக்கு நாளைக்கு லஞ்சு செய்கிறதுக்காக முட்டை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிருந்தேன். அதை எடுத்து இவங்க ஆம்லேட் போட்டு சாப்பிட்டாங்க. இப்போ கேட்டால் இல்லைன்னு பொய் சொல்கிறாங்க. சாப்பிட்டா சாப்பிட்டேன்னு சொல்ல வேண்டியது தானே, இதில் போய் என்ன இருக்குது? சொல்லியிருந்தா நான் வரப்பவே வாங்கிட்டு வந்திருப்பேன்.
சசி, நான் நேர்மையாக சொல்கிறேன், நான் முட்டை எடுக்கலப்பா.
எத்தனை முட்டை வச்சிருந்த அதில்?
2 முட்டை வச்சுட்டு போயிருந்தேன்.
நீலேருந்து தான் நான் ஜிம்முக்கு போகிறேன்ல, அதால தான் 2 முட்டை எடுத்து சாப்பிட்டேன். ஏஞ்சி உள்ளே போமா.
ஏய், நான் வீட்ல இருந்து பால் எடுத்துன்னு வந்துட்டேன், நீ வீட்ல இருந்து முட்டை எடுத்துன்னு வந்துட்டியாடா?
ஆ, எடுத்துட்டு வந்தாலே பேக்கில் இருக்கு. ஏய், எடுத்துட்டு வந்துட்டேடா.
டேய், இந்தியா ஜெயிச்சிருப்பாடா.
ஏய், கண்டிப்பா ஜெயிச்சிருவோம்டா.
டேய், இது எப்படா பாம்பு குடிக்கும்?
ஏய், ஒரே போடுதான், அப்படியே குச்சிரும். டேய், பாம்பு வந்துட்டு போதும், வாடா போயிடலாம்.